திருவட்டார் கோவில் சிவன் கோயில் ஆனது புதுச்சேரியில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் விழுப்புரத்தில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. சுமார் இருநூறு மீட்டர் உள் அடங்கியவாறு அமைந்துள்ளது இத்திருத்தலம். இது நடுநாட்டில் உள்ள இருநூற்று எழுபத்தாறு தேவார பாடல் பெற்ற சிவஸ்தலங்களிலும் பதினாறாவது சிவத்தலங்களிலும் ஒன்றாகும். ஆலயத்தின் வெளிப்புறத்தில் சற்று பெரிய நந்தியும் ஆலய உள்புறத்தில் சற்று உள்ளே நுழைந்தவுடன் சற்று சிறிய அளவில் நந்தி அமைக்கப்பட்டது. இக்கோயிலில் கொடிமரம் துவஜஸ்தம்பம் இல்லை. கிழக்கு நோக்கிய இக்கோயிலின் பிரதான கோபுரம் கட்டப்படவில்லை. கோபுரத்தின் இடத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சித்தரிக்கும் அழகிய சிற்பம் உள்ளது. சமயக்குரவர்களாகிய திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்கவாசகர் ஆகியோர் ஆவர். இவர்கள் சைவ சமயத்தின் தேவாரம் மற்றும் திருவாசகத்தினை எழுதியவர்கள். இவர்களை நால்வர் என்றும் நால்வர் பெருமக்கள் சைவ சமயத்தினர் எனவும் அழைப்பார்கள். இவர்களுடைய சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய சுவற்றில் வரலாற்று மிக்க சில உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இத்தல கல்வெட்டுகளில் இக்கோயில் முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மற்றும் முதலாம் ராஜ சோழன், முதலாம் ராஜேந்திர சோழன் மற்றும் முதலாம் குலதுங்க சோழனின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. சுமார் இரண்டு ஆயிரம் பழமையான இந்த பாடல் பெற்ற சிவத்தலத்தை நாடி வரும் பக்தர்களின் பிரார்த்தனைகள். இக்கோயிலின் இறைவனை வழிபட்டால் நல்ல வேலை வாய்ப்பும் வேலையில் பதவி உயர்வுகளும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. பெரும்பாலான மக்கள் வேலையில் பதவி உயர்வுக்காகவும் ஆணவம் மற்றும் ஈகோவை வெல்லவும் பிரார்த்தனை செய்கிறார்கள். பக்தர்கள் அபிஷேகம், அர்ச்சனைகள் மற்றும் வஸ்திரங்களை இறைவனுக்கு காணிக்கையாக செலுத்துகின்றனர். இறைவனின் சன்னதிக்கு முன்புள்ள அர்த்த மண்டபத்தில் எட்டு தூண்கள் உள்ளன. இத்தலத்தில் இறைவனை வழிபட்டால் அரச மரியாதையும் பலன்களும் கிடைக்கும். அஷ்டமி நாட்களில் வடுகீஸ்வரர் மற்றும் பைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தோஷங்கள் நீங்கும். திருமண விஷயங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்கள் மற்றும் நோயால் அவதிப்படுபவர்கள் பைரவருக்கு தேன் மற்றும் கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்து நாய்களுக்கு உணவளிக்கிறார்கள். இத்தலத்தில் இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கிறார். மூலவர் கோபுரத்தை சுற்றி குரு பகவான், அதன் எதிரில் வலம்புரி விநாயகர் என்ற பெயரில் விநாயகர் பக்தர்களுக்கு அருள் கொடுத்து வருகிறார். இந்து சமயத்தில் சப்தகன்னியர் அல்லது சப்தமாதர் எனப்படுவோர் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரின் சிலைகள் விநாயகர் ஆலய முன்புறம் அமைக்கப்பட்டு காட்சி கொடுத்து கொண்டு அருள் பாலித்து வருகின்றனர்.
இக்கோயிலுடன் தொடர்புடைய மற்றொரு புராண கதை பிரம்மதேவன். படைப்பாளியான பிரம்மாவுக்கு சிவனை போன்ற ஐந்து தலைகள் இருந்தன. இந்த சமத்துவத்தை பற்றி பிரம்மா பெருமிதம் கொண்டார். ஒருமுறை பார்வதி தேவி பிரம்மாவை சிவபெருமான் என்று தவறாக கருதி பிரம்மா மறுக்காத பெருமைகளை நீட்டித்தார். இருவருக்கும் ஐந்து தலைகள் இருந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. இந்த குழப்பத்தை நீக்க சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை அகற்ற முடிவு செய்து அதை இங்கே செய்தார். பிரம்மா தனது தவறை உணர்ந்து தன்னை மன்னிக்கும்படி சிவனிடம் மன்றாடினார். அதை சிவபெருமான் ஒப்புக்கொண்டார். இந்த நிகழ்வு இங்கு நடந்ததாக நம்பப்படுகிறது. சிவபெருமான் பிரம்மாவின் ஒரு தலையை அகற்றியதால் இங்குள்ள இறைவன் ஸ்ரீ வடுகீஸ்வரர் என்று போற்றப்படுகிறார். வடுகு என்றால் தமிழில் பறிப்பது. முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களுடன் பன்னிரண்டு திருக்கரங்களுடன் மயில் மீது அமர்ந்தபடி வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். இவரை அருணகிரிநாதர் தன திருப்புகழில் பாடியுள்ளார். கோயிலின் வரலாறு. இக்கோயில் சோழ மன்னன் முதலாம் பராந்தகனால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது தஞ்சை கோவிலை ஒத்த ஒரு பாணியில் கட்டப்பட்டுள்ளது. ஆனால் இது மிகவும் சிறியதாக உள்ளது. இத்தலத்தின் வரலாற்று பெயர் வடுகூர் என்றும் கோயிலின் பெயர் ஆண்டர் கோயில் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் காலப்போக்கில் இந்த இடத்தின் பெயர் திரு ஆண்டர் கோயில் என மாற்றப்பட்டது. தற்போது இந்த கோவில் இந்திய தொல்லியல் துறை, கலாச்சார துறை, இந்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. புராண கதை. முண்டாசுரன் என்ற அரக்கன் இக்கோயிலுடன் தொடர்புடைய புராண கதை. கடுமையான தவத்திற்கு பிறகு சிவபெருமானால் அவருக்கு நிறைய சக்திகள் கிடைத்தன. மற்ற அசுரர்களாலும் தேவர்களாலும் கொல்ல முடியாத சக்தியையும் பெற்றார். அவர் பிரம்மா மற்றும் பிற வான கடவுள்களை துன்புறுத்துவதன் மூலம் தனது சக்திகளை தவறாக பயன்படுத்தத் தொடங்கினார். அவர்கள் சிவபெருமானிடம் முறையிட்டு அவரது தலையீட்டை நாடினர். சிவபெருமான் அசுரனை அழிக்க எட்டு பைரவர்களில் ஒருவரான வடுக பைரவரை வழிநடத்தினார். முண்டாசுரனை கொன்ற பிறகு வடுக பைரவர் பிரம்மஹத்தி தோஷத்தில் இருந்து கொலை செய்ததால் ஏற்படும் பாவம் நிவாரணம் பெற இங்குள்ள இறைவனை வழிபட்டதாக நம்பப்படுகிறது. எனவே இங்குள்ள இறைவனுக்கு ஸ்ரீ வடுகீஸ்வரர் என்று பெயர் சூட்டி இத்தலம் வடுகூர் என்று பெயர் பெற்றது. அனைத்து ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அனைத்து அஷ்டமி நாட்களிலும் பைரவருக்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கோவிலில் தெய்வங்கள். முக்கிய தெய்வங்கள் சன்னதிகள் விநாயகர், முருகன் மற்றும் அவரது துணைவியருடன் நால்வர், தட்சிணாமூர்த்தி, பிச்சாண்டவர், பிரம்மா, அர்த்தநாரீஸ்வரர், சூரியன், சந்திரன், துர்கை, சண்டிகேஸ்வரர், நவகிரகம், சனீஸ்வரர், சப்தமதக்காள், பைரவர் ஆகிய தெய்வங்களை தரிசிக்கலாம்.
பிரம்மாவின் சிலைக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ ஆஞ்சநேயர் சிலை இருப்பது இந்த கோவிலின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இக்கோயிலின் பெருமை. இக்கோயிலின் இறைவனை வழிபட்டால் நல்ல வேலை வாய்ப்பும் வேலையில் பதவி உயர்வுகளும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முக்கியமான திருவிழாக்கள். சிவன் மற்றும் பார்வதி தேவியின் திருமண விழா தமிழ் புத்தாண்டு தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. இது பெரும்பாலும் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினான்காம் தேதி விழும். இக்கோயிலில் கொண்டாடப்படும் மற்ற முக்கிய திருவிழாக்கள்: தமிழ் மாதமான மாசியில் பிப் மார்ச் சிவராத்திரி பிரதோஷம் தொடர்ந்து அனுசரிக்கப்படுகிறது. முன் மண்டபத்தில் மண்டபம் இரண்டு நாகங்களுக்கிடையில் நின்றபடி கிருஷ்ணரின் சிலை உள்ளது. முக்கிய அம்சங்கள். சிவன் சன்னதிக்கு எதிரே உள்ள அர்த்த மண்டபம் மண்டபம் எட்டு தூண்களை கொண்டது. இம்மண்டபத்தில் இருந்து இறைவனை வழிபட்டால் பக்தர்களுக்கு செழிப்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மூலவர் சுயம்பு லிங்கமாக இடது புறமாக சற்று சாய்ந்த நிலையில் காட்சி தருகிறார். சிவனின் மீது வடுக்கள் உள்ளன. ஆதலால் அவருக்கு தலைப்பாகை அணிவித்து மரியாதை செய்கின்றனர். பதினெட்டு கால் மண்டபத்தை கடந்தவுடன் தயார் சன்னதி உள்ளது. தாயார் நான்கு கைகளுடன் எழிலாக காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தின் வெளிப்புறத்தில் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வருவது போல் ஆலய வெளிப்புறம் கிரிவலம் சுற்றி வருவதற்கு ஏற்றாற்போல் பாதை அமைக்கப்பட்டு பார்ப்பதற்கு அழகான இயற்கை அழகுடன் திகழ்கின்றது. இக்கோயில் இந்தியாவில் தமிழகத்தின் அருகே புதுவை மாநிலத்தில் அமைந்துள்ளது. ஆண்டார் கோயில் என்றும் திருவாண்டார் கோயில் என்றும் இக்கோயில் அழைக்கப்படுகிறது. விழுப்புரம், பாண்டிச்சேரி, கோலியனூர், கண்டமங்கலம் வழி பேருந்து சாலையில் கோலியனூர், வளவனூரை அடுத்து புதுவை மாநில எல்லையில் சிறிது தூரத்தில் அமைந்துள்ளது. புதுச்சேரியில் அமைந்துள்ள இந்த பாடல் பெற்ற சிவதலத்தை வாழ்வில் ஒரு முறையாவது சென்று சிவபெருமானின் அருள் பெற்று வாழ்வில் சிறப்படையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இதை போன்று பாடல் பெற்ற சிவத்தலத்தின் ஆலய தரிசனம் மற்றும் வரலாறு அறிந்து கொள்ள நமது Temple Captured Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பல ஆலயத்தின் தரிசனம் காணலாம். நன்றி.